வணக்கம். வெற்றிவேல் முருகன் சமூக நல அறக்கட்டளை சார்பாக மணலி புதுநகர் பால வித்யாலயா மெட்ரிகுலேஷன் பள்ளியில் மாபெரும் மருத்துவ முகாம் கடந்த ஜூலை ஆறாம் தேதி சிறப்பாக நடைபெற்றது. இந்த மருத்துவ முகாமில் வெற்றிவேல் முருகன் சமூக நல அறக்கட்டளை நிர்வாக குழுவை சேர்ந்த துணைச் செயலாளர் டி சிவஜோதி, புனிதா சிவஜோதி அவர்களின் தலைமையில் தலைவர் we Pradeep Kumar, துணைத் தலைவர் மாஸ்டர் விசாகபதி, இணைத் தலைவர் உமாபதி, செயலாளர் பவுன் கண்ணன், இணைச் செயலாளர் ஜி கவிதா, இணைச் செயலாளர் டாக்டர் விஜயகுமார், பொருளாளர் பவித்ரா, ஒருங்கிணைப்பாளர் ஜி கோபி, ஒருங்கிணைப்பாளர் சாந்தினி, செயற்குழு பொறுப்பாளர் கோட்டி இவர்கள் அனைவரும் கலந்து கொண்டு இம்முகாமை சிறப்பாக நடத்தினர். மக்கள் மருத்துவர் டாக்டர் ஜெயச்சந்திரன் அவர்களின் நல்லாசியுடன் மருத்துவர் சரத் ஜெயச்சந்திரன் அவர்களின் மருத்துவ குழுவினரால் பொது மருத்துவம், சர்க்கரை நோய், இஎன்டி, பல் மருத்துவம், கண் மருத்துவம், இரத்த அழுத்தம், மாற்றுமுறை மருத்துவம், வெல்னஸ் வழிகாட்டுதலுடன் ஆலோசனைகளும் சிகிச்சைகளும் அளிக்கப்பட்டு இந்த மருத்துவ முகாம் சிறப்பாக நடைபெற்றது. இம்முகாமில் சிறப்பு விருந்தினர்களாக சானிடரி இன்ஸ்பெக்டர் திரு ஆனந்த் அவர்கள், திரைப்பட தணிக்கை குழு உறுப்பினர் வன்னியராஜன் அவர்கள், தொழிலதிபர் சர்க்குணம் அவர்கள், திரைப்பட நடிகை ஸ்வேதா அவர்கள் மற்றும் பல்வேறு துறை சார்ந்த பிரமுகர்கள் கலந்து கொண்டனர். நிர்வாகக் குழு, செயற்குழு, மருத்துவர் குழு, சிறப்பு அழைப்பாளர்கள் என அனைவரும் கலந்து கொண்டு ஐயா கோவிலில் சிறப்பு பூஜையுடன் வெற்றிவேல் முருகன் சமூக நல அறக்கட்டளை முதல் நிகழ்ச்சி சிறப்பாக தொடங்கப்பட்டு பெரும் மக்கள் ஆதரவுடன் இனிதே நடைபெற்றது. இம்முகாமை சிறப்பாக நடைபெற அருள் புரிந்த பழனி ஆண்டவர் எம்பெருமான் முருகனுக்கும் இம்முகாமில் கலந்து கொண்ட பொதுமக்களுக்கும் வெற்றிவேல் முருகன் அறக்கட்டளை சார்பில் நன்றி தெரிவிக்கப்பட்டது.